Hi friends, welcome to கிராமத்து பொண்ணு பிரியா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நம்ம சேனலில் லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சாரிங்க, சில பல ரீசன்னால என்னால் போட முடியல. இனிமேல் கொஞ்சம் கண்டினியூவாக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இந்த வயலில் வந்து கடலக்காய் போட்டிருந்தோம். கடலக்காயும் மக்காசோளம் வந்து வாய்க்கக்கரையில் வந்து ஊனியிருந்தோம். அதை முடிச்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு அளவு வந்து ஓட்டி போட்டு வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் இன்னொரு அளவு வந்து ஓட்டி போட்டு வச்சுருக்காங்க. இந்த வயலில் ஃபஸ்ட்டு கடலக்காய் போட்டிருந்தோம் இல்லைங்களா, இதில் வந்து ஒரு ஆறு மூட்டைக்காட்டு கடலக்காய் வந்து வந்துச்சுங்க. மகசூல் வந்து ரொம்ப அதிகம்னு சொல்ல முடியாது, ரொம்பவும் கம்மின்னு சொல்ல முடியாதுங்க. மீடியமான மகசூல் வந்து வந்துச்சு, பரவாயில்லைங்க. எண்ணெய் ஆட்டுறதுக்காக வீட்டு செலவுக்கு காய வச்சு அள்ளி வச்சாச்சு. அதுக்கப்புறம் கரையோரமாக மாமா வந்து சொர விதை, பாவ விதை எல்லாமே ஊனி விட்டுருக்காங்க. ரெண்டு அளவு ஓட்டி போட்டு இப்போ ஒரு மாதத்துக்கு பக்கமாகவே இருக்குங்க. காடு நல்லா ஆறிடுச்சு. இந்த டைமில் வந்து கரையெல்லாம் மாமா கொஞ்சம் மேலே ஏற்றி கட்டணும் அப்படின்னா உப்பு போட்டோம்னா அடுத்த காட்டுக்கு வந்து போகாதுங்க. அதுக்காக கரையெல்லாம் சுற்றி மாமா வந்து மேடு பண்ணிட்டு இருக்காங்க. டெய்லியும் ஒவ்வொரு கரையாக மேடு பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களும் வேலைக்கு போகிறாங்க. வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி காலையில் டைம் ஒவ்வொரு நாளைக்கு இந்த கரையெல்லாம் ஒவ்வொரு கரையாக கொஞ்சம் மேடைப்படுத்திட்டு இருக்காங்க. ரொம்ப நாள் வேலை செய்யறதுக்கு அதுக்கும் மம்டி பிடிச்சி வேலை செய்யறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குதுன்னு சொன்னாங்க. கையெல்லாம் அப்படியே கொப்பளம் போட்டுருச்சு. செடி பார்த்த உடனே நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க இது என்ன செடின்னு சொல்லிட்டு. கிராமத்து குழந்தைங்களுக்குலாம் மோஸ்ட்லி என்ன செடின்னு தெரியும், தெரியாதவங்களுக்காக சொல்றேங்க. கொட்டமுத்துன்னு சொல்லுவாங்க. கொட்டமுத்து நல்லா விளைஞ்சதுக்கு அப்புறம் அதை எடுத்து விளக்கெண்ணெய் வந்து செய்வாங்க. இது வந்துங்க இட்லி தோசைக்கு வந்து அரிசி ஊற போலிங்களா, அதில் வந்து ஒரு பத்து கொட்டமுத்து காட்டை போட்டோம் அப்படின்னா துணியில வந்து இட்லி வந்து ஒட்டாத வருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. கடலக்காய் போட்டிருக்கிறப்ப வாய்க்காக்கரையில வந்து சோளக்கருது வந்து ஊனியிருந்தோம் இல்லைங்களா, அதில் இருந்து விதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் உளுந்துருக்க மாட்டிருக்குங்க. ஒரு காக்கருது அறுக்கிறது குருவி கொத்திடுச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே கீழே போட்டது. அது என்னன்னா அப்படியே குப்னியா போட்டு விதை சூப்பராக முளைச்சி வந்திருக்கு. கடையில் வாங்கினா கூட இந்த அளவுக்கு விதை வராதுங்க. ஆனால் நம்ம செடியில நல்லா முத்தி அந்த விதை வந்து கீழே ஒன்று அப்படியே குப்னியா நல்லா சூப்பராக முளைச்சிருந்துச்சு. சரி, அதை பிடுங்கிட்டு போய் கோழிக்கு போட்டோம் அப்படின்னா நல்லா சாப்பிடுன்னு சொல்லிட்டுங்க அதை தாங்க பிடுங்கிட்டு போனோம். போகிற வழியில மாமா வந்து இங்கெல்லாம் சொரது விதை வந்து ஊனியிருக்கேன் அப்படின்னு காட்டிட்டு இருந்தாங்க. எப்போ கடலக்காய் பிடுங்கணுமோ அதிலிருந்து காட்டுக்கு வர விதையே இல்லைங்க. இந்த கோரை செடி கொஞ்சம் வளர்ந்துருக்கு இல்லைங்களா, அந்த கோரை அதை வந்து மேய்க்கிறதுக்காக ஆட்டை மட்டும் ஓட்டிட்டு வருவோம். மற்றபடி காட்டு சைடே அதிகமாக வரதில்லை. வேலை இல்லைனாவே வீட்டுக்கிட்ட இருக்கிற வேலையை செஞ்சுட்டு அப்படியே டைம் போயிடுதுங்க. காட்டு சைடு வந்து மாமா தான் வருவாங்க. வந்து அந்த வாழை செடிக்கெல்லாம் தண்ணி எடுத்து விடுறது, தென்னஞ்செடிக்கு தண்ணி எடுத்து விடுறது, இது மாதிரி வேலையெல்லாம் மாமா தான் அப்பப்போ பார்த்துட்டு இருப்பாங்க.
நம்ம வீட்டு வாழை மரத்தில் நிறையா தார் குளத்தள்ளி இருக்குங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து மரத்துக்கு பக்கமாகவே குளத்தள்ளி இருந்துச்சு. நல்லா பெரிய தாராக வருது எல்லாமே கடை கொடுத்துருவோம். சும்மா நாலு சீப்பு அஞ்சு சீப்பு வர்றது எல்லாமே வீட்டுக்கு குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு எல்லாமே வச்சுக்குவோங்க. பக்கத்தில் ஒரு கொய்யா செடி போன வருஷம் வெள்ளாமை வைக்கும் போது ரொம்ப குட்டியூன்னு இருந்துச்சுங்க. இந்த வருஷம் பார்த்தோன்னா நல்லா ஹைட்டாக வளர்ந்துருச்சு. அதுக்கு பக்கத்துலேயே நெவுளடி இருக்கிறதுனால பாவை விதை வந்து ஊனி விட்டுட்டு அந்த அளவுக்கு வளரலைங்க, ரொம்ப குட்டியூண்டு தான் இருக்குது. பாவை விதை காய் வரத்துக்குமே கொஞ்சம் லேட்டாகும், ரெண்டரை மாதத்துக்கு பக்கமாகவே ஆகுங்க. நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல குட்டியூண்டு தென்னஞ்செடியாக மாமா வந்து வச்சாங்க. இப்போ நல்லா பெரிய மரமாயிங்க. அதில் வந்து காய் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. பார்க்க பார்க்க அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. அதில் வரப்போகிற நேரமெல்லாம் அதில் எட்டி எட்டி பார்க்கறது, எப்படா காய் பெருசாகும் இளநீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாமா வச்ச தென்னஞ்செடியில் காய் குடிக்க போகிறோன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அந்த காய் வந்து எப்போ வரும்னே தெரியல. இப்போ தான் லைட்டாக குரமும் வச்சுருக்குங்க. இந்த சைடில் தென்னஞ்செடி வந்து வச்சு விட்டுருக்காங்க. ஆனால் ரொம்ப குட்டியூண்டு தான் இருக்குது. இந்த சைடு இருக்கிற சின்ன செடியாக இருக்கிறதெல்லாம் மாமா விதை போட்டு முளைக்க வச்சது. அந்த சைடு பெரிய மரமாக இருக்கிறதெல்லாம் எங்கள் அம்மாயி வீட்டிலேருந்து அம்மாயி வந்து ஒரு நாலஞ்சு செடி கட்டு கொடுத்து விட்டுருந்தாங்க, கொண்டு போய் வைடான்னு சொல்லிட்டு. நெல்லிக்காய் மரத்தில் நெல் நிறைய நெல்லிக்காய் இருக்குங்க. அதை சாப்பிட்டோம் அப்படின்னா சளி பிடிச்சிக்கும்னு சொல்லிட்டு நெல்லிக்காய் வந்து அதிகமாக சாப்பிட்றதே இல்லை. எங்கேயாவது போயிட்டு வந்தோம் அப்படின்னா வண்டி எடுத்து உடனே மேலே எடுத்து நிறுத்துறது இல்லைங்க. மேலே எடுத்து நிறுத்தணும் அப்படின்னா மறுபடியும் வேணும்னா கீழே இறக்கி ஓட்டிட்டு போகிறதுல அப்படி ஒரு சங்கட்டம். சரி நெவுலா தானே இருக்குன்னு சொல்லிட்டு மரத்துக்கடியில் வண்டியை நிறுத்தணும் அப்படின்னா அந்த கோழியெல்லாம் மேலே ஏறி வண்டி ஒரு வழி பண்ணிடுதுங்க. இன்னும் எங்கேயாவது வண்டி எடுத்துகிட்டு போகிறப்ப வரும் பாருங்க கோவம், அதை என்னடா க்ளீன் பண்ணிக்கிட்டு எடுத்துகிட்டு போகிறதுங்கிற மாதிரி இருக்கும். வேற வழியே இல்லைங்க. கோழியெல்லாம் வளர்த்தணும்னா அதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். கட்டித்தரையெல்லாம் பாருங்க எந்த அளவுக்கு மோசமாக இருக்குன்னு சொல்லிட்டு. பாப்பாலாம் ஸ்கூல் போனதுக்கு அப்புறமே நான் ஆட்டெலாம் கொண்டு போய் கம்பி வேலிக்குள்ளே கட்டியாச்சுங்க. அங்கே நல்லா மேவு இருக்குது. நல்லா வளர்த்தியே ஒரு ரெண்டு கவுர் போட்டு கட்டிட்டோம் அப்படின்னா ஒரு பதினொன்று மணிக்கு மேலே போய் பிடிச்சிட்டு வந்து தண்ணி கட்டி அதுக்கப்புறம் தீனி புல்லு இல்லைன்னா கடலக்கொடி ஏதாவது ஒன்று வச்சோன்னா நல்லா சூப்பராக வயினப்பிக்குங்க. கோழி குஞ்செல்லாம் குட்டி குட்டியூன்னு இருக்குங்க. அது வந்து ஹீட் கொஞ்சம் கிடைக்கிறதுக்காக லைட் வந்து போட்டு விட்டுருக்கோம். இந்த சைடு இருக்கிற கோழி குஞ்செல்லாம் கொஞ்சம் பெருசாகிடுச்சு. அவங்கெல்லாம் உள்ளே இருக்க மாட்டாத அந்த குச்சி மேலே ஏறி ஏறி உட்காந்துக்கிறதுங்க. நீங்கள் போகிற தீவனம்லாம் வேணாம், என்னை வெளியே திறந்து விடுங்கிற மாதிரி மேலே ஏறி ஏறி உட்காந்துக்கிறாங்க. சரி இன்னும் கொஞ்சம் பெருசாகுங்கடா, அதுக்கப்புறம் மேலே திறந்து விட்றங்கிற மாதிரி விட்டாச்சு. எல்லாமே முட்டை வாங்கி இங்குபட்டலில் வச்சு பறிச்ச குஞ்சுங்க. பொரிச்சதுலேருந்தே நான் தான் இற வச்சிட்டு இருக்கேன். ஆனால் இற வச்சு தண்ணி வச்சதுக்கப்புறம் உடனே எல்லாம் அதை போய் சாப்பிட மாட்டாங்க. நம்ம அந்த சைடு போன சவுண்டு கேட்டுச்சுன்னா தான் அவங்க வந்து சாப்பிடவே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஏதோ நம்ம பிடிச்சி சாப்பிட்ற மாதிரி. கோழியில் பறிச்ச கோழி குஞ்செல்லாம் ஒரு ஆறு ஏழு காட்டு கொஞ்சம் பெருசாகவே இருக்குங்க. சாலைக்கு சைடில் ஒரு கொழுமிச்சை மரம் வந்து இருக்குது. அது இருக்கிறதே ரொம்ப குட்டியூண்டு தாங்க. அதில் வந்து கிளைக்கு அத்தனை காய் பிடிச்சிருக்கு. கொத்து கொத்தா கொத்து கொத்தா பிடிச்சிருக்குங்க. இன்னும் காயெல்லாம் நல்லாவே திரளல. திரளலைன்னா பெருசாகலைங்க. நல்லா பெருசாயிடுச்சு அப்படின்னா லைட் க்ரீன் கலர் மாதிரி இருக்கும். நல்லா டார்க் க்ரீன் மாதிரி இருக்கிறது வந்து இப்போதாங்க பிஞ்சு காயாக இருக்குது. நல்லா திரண்டு போச்சுன்னா காய் நல்லா க்ரீனாக எல்லோ கலரில் லைட்டாக வர மாதிரி இருக்கும். அந்த டைமில் பொரிச்சு சாப்பிட்டோம்னா நான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. காயும் நம்மளால் ஒரே மட்டும் சாப்பிட முடியாது. சரி ஒரு காய் மட்டும் பொரிச்சிட்டு போயிட்டு அதில் உப்பு மிளகு அப்படி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்குங்க. சரி பொரிச்சிட்டு போகலான்னு சொல்லிட்டு ஒரு காய் மட்டும் ஆசைக்கு பொரிச்சிட்டேன். எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரிங்க, நம்ம கிட்ட இருக்கிற வரைக்கும் அதுக்கு மதிப்பே இல்லை. அதே அடுத்தவங்க வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அந்த பொருளுக்கு வந்து மதிப்பு அதிகம் தான். அடுத்தவங்க வீட்டில் ஏதாவது ஒரு செடி பழம் கீது இருந்துச்சு அப்படின்னா அதை பார்க்குறப்பெல்லாம் எப்படா நாம சாப்பிடணும் போல இருக்கும். ஆனால் நம்ம வீட்டுட்டு இருக்கிற வரைக்கும் அதோட மதிப்பே வந்து நம்மளுக்கு தெரியாது. இந்த வேலையெல்லாம் நான் செஞ்சிட்டு இருக்கிறதுக்குள்ள மாமா வந்து என்னை கூப்பிட்டாங்க. அங்கே வந்து பாரு, ஒரு வாழை மரத்தில் பாதி வாழைப்பழம் வந்து குருவி கொத்திருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, சரி அதை வெட்டி வச்சிடலான்னு சொல்லிட்டு வான்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அது வந்து ரொம்ப ஹைட்டாக இருந்துச்சுங்க. அதனால நீ வெட்டி விட நான் பிடிச்சிக்கிறேங்கிற மாதிரி சொன்னாங்க. அந்த கொடுவா என்னன்னா வெட்டவே மாட்டேங்குச்சு. சரி நானே மேலே கொஞ்சாப்புல வெட்டி விட்டுட்டு நானே பிடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி மாமா வந்து அதுதாங்க வெட்டிட்டு இருந்தாங்க. வெட்டி விட்டதும் அந்த வாழை மரம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதுவே கீழே வருங்க. அதை வரத்துக்குள்ள மாமாக்கு என்னதான் அவசரமோ தெரில, சைடில் இருக்கிற பட்டையெல்லாம் பிடிச்சி இழுத்துட்டு இருந்தாங்க. நாமளா இருந்தோம்னா அப்படியே விட்டுருவோங்க. ஏன்னா தார் பயங்கர வீட்டு, அவங்களா இருங்காட்டியும் எப்படியும் அப்படியே பேலன்ஸ் பண்ணி பிடிச்சிட்டாங்க. இதில் என்ன ஒரு சந்தோஷம்னா அப்படியே முழுத்தாரா வெட்டியிருந்தோம்னா கூட கடையில் கொண்டு போய் அப்படியே கொடுத்துருப்பாங்க. ஆனால் குருவி கொத்தனத்தினால நாம் சும்மா பழுத்த பழத்தை கொண்டு போய் குருவிக்கெல்லாம் கொடுக்க மாட்டோம். ஆனால் மரத்துலேயே பழுத்ததுனால குருவி வந்து நல்லா நம்ம சாப்பிட்டுக்கிச்சுங்க. அதனால கொஞ்சம் சந்தோஷமா இருந்துச்சு. சரி குருவியெல்லாம் சாப்பிட்ருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டுங்க. அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்துலேயே கிணறுங்க. அதில் பார்த்தோம் அப்படின்னா தண்ணி வந்து ரொம்ப கீழே, தண்ணி வந்து கொஞ்சமாக தாங்க இருந்துச்சு. சுற்றியும் வந்து நிறைய மரம் செடியெல்லாம் இருக்கிறதுனால அதில் இருக்கிற இலை ஃபுல்லாக தண்ணிக்குள்ள வந்து தண்ணியே தெரியாத அளவுக்கு தான் இருந்துச்சு. இந்த கிணறு வந்து பொது கிணறுங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு வீட்டு பங்காளி வீட்டுக்கு வந்து சொந்தம். இந்த இடத்துல அதிகமாக செடியெல்லாம் இருக்கிறதுனால வேற எந்த வேலை வச்சாலும் வராதுன்னு சொல்லிட்டு சுற்றியும் மாமா வந்து தென்னஞ்செடியும் வாழை மரமும் தான் வச்சு விட்டுருக்காங்க. அதுவுமே ரொம்பவும் பெருசாகலைங்க. ஒரு வாழை மரத்துக்கு ஒரு இடக்கட்டை மட்டும் விட்டோம்னா மரம் வந்து நல்லா சூப்பராக காய் வைக்குங்க. காயும் நல்லா திரண்டு நல்லா பெரிய பழமாக வைக்கும். ஆனால் நாம் அப்படிலாம் பண்ணுறது இல்லைங்க. விட்டோம்னா அப்படியே விட்டுறது. ஒரு நாலஞ்சு மரம்னாலும் நல்லா பெரிய மரம், அதுக்கு பக்கத்தில் ரெண்டு எடைக்கட்டைன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பட்டாளமே விடுற மாதிரி விட்டுறது. அது அப்படியே பொத புதரா ஏறி போச்சு. சரி இன்னைக்கு அந்த பழத்தை வெட்டி வந்து வெட்டி வச்சிட்டோம். மாமா வெட்டி போடுங்க, நான் அப்படியே எல்லாம் எடுத்துகிட்டு போய் போடுறேன்னு சொல்லிட்டுங்க நான் அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தேன். எந்த வேலையாக இருந்தாலும் சரிங்க, அந்த இடத்துக்கு போனோம்னா தான் அந்த வேலையை செய்ய வந்து தோணும். வீட்லேயே இருந்தோம் அப்படின்னா எந்த வேலையும் செய்யவே தோணாது. இன்னைக்கு காட்டுக்கு போனதுனால சரி கையோட இதை க்ளீன் பண்ணி விடலான்னு சொல்லிட்டு மாமா வந்து வெட்டி போட்டுட்டு இருந்தாங்க.
வாழை மரத்தோட பட்டையெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதை வெட்டி போடுறதை மட்டும்தான் எடுத்துகிட்டு போனேன். அந்த பெரிய தண்டு மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்மளால அசைக்கூட முடியலங்க, அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. ஆல்ரெடி ரெண்டு மரம் வந்து தார் விட்டு அதை வெட்டி கூட அந்த மரத்தை முழுசாக எடுத்து போகிறதுக்கு நேரம் இல்லை. ஏன்னா அந்த பெரிய மரமாக இருக்கிறதுலாம் தூக்கிட்டு போய் தூர போட்டு அது காஞ்சதுக்கு அப்புறம் தாங்க நெருப்பு வந்து வச்சு விட முடியும். அந்த வேலையெல்லாம் மாமா தான் பார்ப்பாங்க. அவங்க வேலைக்கு போயிட்டு இருக்கிறதுனால அந்த வேலையெல்லாம் பார்க்க முடியல. சரி இன்னைக்கு கொஞ்சம் பார்த்து விடலான்னு சொல்லிட்டு அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கோங்க. இவ்வளோ வாழைப்பட்டான்னு சொல்லி பாருங்க. இவ்வளோ வாழைப்பட்டா அந்த இடத்துல இருந்தோம் அப்படின்னா அந்த இடம் எப்படி இருக்குங்க. இப்போ வந்து பாருங்க, இடம் நல்லா நீட்டாக சூப்பராக இருக்குது. இந்த மொத மரத்துக்கிட்ட மட்டும்தான் என்ன க்ளீன் பண்ணலாம். அந்த சைடு எல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. எந்த ஒரு இடமா இருந்தாலும் நம்ம கை வச்சா கண்ணாடி மாதிரி நல்லா பளபளன்னு இருக்குங்க. இன்னைக்கு நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த சைடே இப்போ தான் நல்லா வெளிச்சம் வந்து வருது. சூரிய பகவானே இப்போ தான் அந்த இடத்துல நல்லா எட்டி பார்க்குறாங்க. இருட்டு ஆன மாதிரி இருந்துச்சுங்க. இப்போ தான் லைட்டாக வெளிச்சமாக இருக்குது. வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்கே மணி பன்னெண்டரைக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னைக்கு காட்டில் கொண்டு போய் கட்டின ஆட்டை இன்னும் அவுத்துட்டே வரல. வெயில் நல்லா பல்ல கட்டிட்டு அடிக்குதுங்க. ஆடு இதுக்கு மேலே விட்டோம் அப்படின்னா தண்ணி குடிக்காத ஒரு மாதிரி மயங்கியே விழுந்துருங்க. சரி ஆட்டை போய் பிடிச்சிட்டு வரலான்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கேங்க. பாருங்க நல்லா பில்லு இருக்கு. மேய்ஞ்சுன்னா நல்லா சீக்கிரம் ஓய் நப்பிக்கலாம். ஆனால் நம்ம ஆடெல்லாம் படுத்துருக்கு. கொஞ்ச நேரம் மேய வேண்டியதுங்க, அதுக்கப்புறம் படுத்திருக்க வேண்டியது. அதுக்கப்புறம் கொண்டு போய் தண்ணி காட்டணும்னா நல்லா வயிறு நம்ம குடிச்சுக்குவாங்க. புண்ணாக்கு வந்து கரைச்சி வச்சிருந்தேங்க, அதை தான் எடுத்து வச்சேன். எல்லா ஆடும் சண்டை போட்டுட்டு குடிச்சிட்டு இருந்துச்சு. டெய்லியும் மரத்த நேவுலேயே கட்டி போட்டு தீனி போட்டாங்க. தண்ணி கொண்டு போய் வச்சோம் அப்படின்னா தண்ணியே குடிக்க மாட்டாங்க. அதை மூந்து பார்த்துட்டு அவங்க பாட்டு போயிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு அதே நம்ம தண்ணி எடுத்தோம்னா கூட விட மாட்டாங்களாட்டிருக்கு. அந்த அளவுக்கு தண்ணி நல்லா வயிறு முட்டை குடிச்சிட்டாங்க. சரி கொஞ்ச நேரம் கள்ளக்குடியில் தின்னா திங்கட்டும்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் ஆட்டை விட்டாச்சுங்க. ஆட்டெல்லாம் பிடிச்சி கட்டிட்டு வீட்டுக்கு போய் பார்த்தோம் அப்படின்னா தாங்க கொஞ்சம் நிம்மதியாக இருந்துச்சு. விதை வெங்காயம் வந்து ஹால்லையும் கொஞ்சம் சமையல் ரூம்லேயும் கொட்டி வச்சுருக்கேங்க. ஒரு நாலு சிப்பத்துக்கு பக்கமாக விதை வெங்காயம் வந்து எடுத்துகிட்டு வந்தோம். சோபாவெல்லாம் தூக்கி ஓரமாக போட்டு விதை வெங்காயம் மட்டும் ஒரு சைடு ஃபுல்லாகவே கொட்டி விட்டாச்சு. இனிமேல் போய் சமையல் வந்து ஏதாவது ஒன்று பண்ண வேண்டியதாங்க. காலையில் கொஞ்சம் சிம்பிளாக பண்ணி பாப்பா வந்து ஸ்கூல் அனுப்பிச்சாச்சு. களியும் பச்சை பைத்த குழம்பும் வச்சுருந்தேங்க. பச்சை பைத்த குழம்பு வந்து கொஞ்சமாக தான் இருந்துச்சு. சரி சாதம் வடித்து விட்டுட்டு உருளைக்கிழங்கும் வாழைக்காயும் போட்டு கொஞ்சமாக பொரியல் மாதிரி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதாங்க பண்ணிட்டு இருந்தேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை தழை கொஞ்சமாக சேர்த்துட்டுங்க. வாழைக்காயில் கொட்டி நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு பேஸ்ட்டு மாதிரி எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாமே போட்டு அரைச்சிட்டு அதையும் சேர்த்துட்டுங்க. அது கூட காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துட்டு மஞ்சத்தூள், உப்பு சேர்த்துங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா பொரியல் நல்லா சூப்பராக இருக்குங்க. இதில் கொஞ்சமாக குழம்பு மிளகாத்தூள் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா வறுவல் மாதிரி தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பருப்பு குழம்புலாம் வச்சிங்கன்னா அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு இது மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நல்லா இருக்குங்க.
காலையில் செஞ்சோம் இல்லைங்களா களி, அது வந்து கொஞ்சம் அதிகமாக தான் செஞ்சிருந்தேன். சரி மதியத்துக்கு மேலே கரைச்சி குடித்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு களி பாருங்க நல்லா கெட்டியாக நல்லா சூப்பராக இருக்குது. அதை வேறு எந்த தொழிலும் இல்லைங்க, கறிவேப்பிலை தான். அதையும் எடுத்து தூர போட்டு அதையும் கொஞ்சமாக கரைச்சி இந்த வறுவல் கூட வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்குங்க. தயிரும் வீட்டில் உரம் ஊற்றுனது வந்து இருந்துச்சு. சரி மாமா கொஞ்சமாக கொழுமிச்ச பழம் பொரிச்சிட்டு வந்தோம் இல்லைங்களா, கொழுமிச்ச சாப்பாடு மாதிரி கிளறி வச்சிட்டோம் அப்படின்னா நைட்டு சாப்பிட்லான்னு சொல்லிங்க. கொஞ்சமாக கடுகு, வெந்தயம், ஜீரகம் எல்லாத்துமே நல்லா வறுத்துங்க. மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு, வேர்க்கடலை வந்து ஒரு கைப்பிடி கடை சேர்த்துட்டுங்க. அது கூடயே நம்ம அரைச்ச மசாலாவையும் சேர்த்து போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறம் எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறம் கொழுமிச்சப்பழம் வந்து புழிஞ்சு அதையும் சேர்த்துக்கலாங்க. பெருங்காயத்தூள் லாஸ்ட்டாக சேர்த்துட்டுங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு சாதம் போட்டு கிளறி வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே பாய்ங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.